வணக்கம். பத்தாம் வகுப்பு சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் இளங்கோவடிகள். இளங்கோவடிகள் புகார் நகரத்தின் மருவூர் பக்க வணிக வீதியில் இருக்கிற ஒரு பகுதி தான், என்னென்ன பொருள் இருக்குங்கிற ஒரு பகுதி தான் மனப்பாட பகுதியாக வந்திருக்கு நமக்கு. தூசும் துகிரும் ஆரமும் அகிலும் மாசுஅறு முத்தும் மணியும் பொன்னும் அருங்கல வெறுங்கையோடு அளந்து கடை அறியா வளந்தலை மயங்கிய நனந்தலை மருகும் பால்வகை தெரிந்த பகுதி பண்டமோடு கூலம் குவித்த கூல வீதியும். அந்த வணிக வீதியில் என்னெல்லாம் இருக்குன்னா, இந்த பா மனப்பாட பகுதியில் உள்ளது மட்டும் நான் சொல்கிறேன். தூசும் துகிரும் ஆரமும் மகிழும், பட்டு, பவளம், சந்தனம், அகில் அவ்வளவும் இருக்குதான். அது மேலும் மாசு அறு முத்தும் மணியும் பொன்னும். முத்து, மணி, பொன். பொண்ணுன்னா தங்கம், முத்துனா கடலில் விளையும், மணியும் அப்படிதான். அளக்க முடியாத அளவிற்கு குவிந்து கிடக்கும் வளம் நிறைந்த அகன்ற வணிக வீதிகளும் உள்ளன. அதை அளக்கவே முடியாத அளவுக்கு குவிந்திருக்கான். அப்போ எந் எந்த அளவுக்கு குவிந்திருக்குன்னு பாருங்கள். அருங்கல வெறுக்கையோடு அளந்து கடை அறியா, அளக்கவே முடியாத அளவுக்கு, வளந்தலை மயங்கிய நனந்தலை மருகும், பெரிய அகன்ற வணிக வீதி இருக்கான். பால்வகை தெரிந்த பகுதி பண்டமோடு, அந்த வீதியில் பல பல பண்டங்களின் விற்பனையும் நடக்குதாம். பால்வகை தெரிந்த பகுதி பண்டமோடு கூலம் குவித்த கூல வீதியும். அந்த கூலக்கடை தெருவில், வீதினா தெரு, கூல வீதி, தானியங்களும் குவிந்து கிடக்கும். கூலம்னா தானியம். கூலம் குவித்த கூல வீதியும், தானியங்களும் குவிந்து கிடக்கு. எட்டு வகையான தானியங்கள்: கோதுமை, ஓட்ஸு, நெல், சோளம், பார்லி, கம்பு, கேழ்வரகு, திணை, எட்டு வகையான த தானியங்களும் எப்படி அளக்கவே முடியாத அளவுக்கு எல்லாமே. தங்கமும் அந்த மாதிரி தான் இருக்குது, முத்தும் அப்படி தான் இருக்குது, மணியும் அப்படி தான் இருக்குது, பட்டும் அப்படி தான் இருக்குது, பவளமும் அப்படி தான் இருக்குது, சந்தனமும் அப்படி தான் இருக்குது, பவளமும் அப்படி தான் இருக்குது, அகிலும் அப்படி தான் இருக்குது, முத்தும் அப்படி தான் இருக்குது. அளக்கவே முடியாத அளவுக்கு குவிந்திருக்கான் எங்கள் மருவூர் பாக்க வணிக வீதியில். இது இதை வந்து புரிஞ்சுக்கிட்டு ஈஸியாக படித்து எழுதிடலாம் எளிதாக. ஒரு ஐந்து நிமிடம் கூட ஆகாது படித்து எழுதுவதற்கு. தூசும் துகிரும் ஆரமும் மகிழும், ஃபஸ்ட்டு அந்த ஒரு லைனை எழுதி பார்க்கணும். அடுத்த மாசு அறு முத்தும் மணியும் பொன்னும்.
அதை எழுதி பார்த்துடணும். அடுத்த அருங்கல வெறுங்கையோடு அளந்துகடை அறியா வளம்தலை மயங்கிய நனந்தலை மறுகும் பால்வகை தெரிந்த பகுதி பண்டமோடு கூலம் குவித்த கூல வீதியும். தமிழ் மிகவும் எளிது, புரிந்து கொண்டு படித்து வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி.